என்னடா 7 அப் பாட்டிலிருந்து என்னமோ மஞ்சள் கலர்ல பாத்திரத்தில் ஊத்திட்டு இருக்கேன் தானே பாத்துருக்கீங்க. பிறந்த குழந்தைக்கு முதல் தாய்ப்பால் எப்படி முக்கியமோ அதே மாதிரி தாங்க நம்மளோட கண்ணுக்குட்டிக்கும். கண்ணுக்குட்டி குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எங்க வீட்டில் இருக்கிற ரெண்டு கண்ணுக்குட்டிங்களுக்காக எங்க பாட்டி கொடுத்து விட்டது தான் இது. இதை வச்சு இன்னைக்கு சூப்பரான ஒரு சீம்பால் ரெசிபி தான் செய்ய போறோம். அதுக்கு நம்மளோட வாட்டர் பாட்டில் இருந்த சீம்பால் எல்லாத்தையுமே ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டாச்சு. அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் சுக்கு எடுத்திருக்கேன், ஏலக்காய் 2 எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் போடுறதுக்கு முன்னாடி சுக்கை வந்து இடிச்சு போட்டுக்கோங்க, அப்பதான் நல்லா பவுடர் ஆகும். அது நல்லா பவுடர் ஆகணுங்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் சுகரும் போட்டு நல்லா அரைச்சாச்சு. அந்த அரைச்ச கலவையுமே வந்து நம்ம பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பாலில் கொட்டி கலந்துக்கிறோம். இது கூட வந்து நம்ம அடுத்ததாக சுகர் தான் ஆட் பண்ணணும். டேரெக்டாக போட்டோம்னா அதை நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கணும், லேட் ஆகுங்கிறதுக்காக சுகரையுமே நம்ம பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. அளவான சுகர் இருந்தால் தான் இந்த ரெசிபி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப இனிப்பாக அடிச்சதுன்னா தகட்டுற மாதிரி ஆயிரும். அதனால சுகர் கம்மியாக எடுத்தாலும் நல்லது தான். மிக்ஸ் பண்ணிலே ரொம்ப பயங்கரமான மணம் வந்துச்சு. ஏலக்காய், சுக்கு, கிராம்பு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. இன்னைக்கு நான் வந்து இது ப்ரெஷர் குக்கர் வச்சு தான் செய்ய போறேன். நீங்க வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சும் செய்யலாம். கொஞ்சமாக ப்ரெஷர் குக்கரில் தண்ணி விட்டு அது மேலே நம்ம ஸ்டாண்டு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பாத்திரத்தில் இருந்த பாலை எடுத்து வச்சு அதையுமே வந்து முதல்ல மூடி போட்டு மூடிடணும். அதுக்கப்புறமா நம்மளோட ப்ரெஷர் குக்கரையுமே வந்து மூடிடலாம். இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இட்லி மாதிரியே தான். அதுக்கு பதிலாக தக்கையை வச்சு நீங்கள் பால் எடுத்து வச்சிருந்த பாத்திரத்தில் 20 நிமிஷம் வேக விட்டீங்கன்னா போதும். நான் ப்ரெஷர் குக்கரில் பண்ணதுனால நான் 2 விசில் விட்டு இருந்திருக்கேன். விசில் நல்லா கூல் டவுன் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தாச்சு. நம்மளுக்கு பால் எல்லாமே சூப்பராக கேக் மாதிரி ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு. இனிமே வந்து நல்லா ஆற ஆறதான் அதோட டேஸ்ட்டே வந்து இன்னும் சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக நம்ம வந்து கேக் மாதிரி அப்படியே எல்லாம் ஸ்லைஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நம்மளோட சுக்கு, ஏலக்காய், மிளகு எல்லாமே வந்து ஃபுல்லாக மேக்னேட் ஆயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அடியிலேயே செட்டில் ஆயிருந்துச்சு, மேலே வந்திருக்கு பாருங்க எவ்வளோ அழகாக கேக் மாதிரி வந்திருக்குன்ட்டு. அப்படியே ஸ்லைஸ் போட்டதுக்கப்புறம் கீழே கமுத்துனோம்னா ஒன்றொன்னா நம்மளுக்கு வந்துட்டே இருந்துச்சு அழகா. இந்த ரெசிபி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி பிடிக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. மீண்டும் வேறோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then signing off Bkss Family. Bye bye.
Bye.